உங்களுடைய நண்பன் நாளும் ஒரு நற்செய்தியை உங்களுக்காக வேண்டி கொண்டு வந்திருக்கின்றார். அதை பொறுமையாக கேளுங்கள். பிறருடைய குறைகளைப் பற்றி மற்றவரிடம் புறம் பேசாமல் தன் குறையின் மீது கவனம் செலுத்தி அதை சரி செய்பவனே சிறந்த மனிதன். குறைகள் இல்லாத மனிதன் எவரும் இல்லை. யார் நம்மை பற்றி எது சொன்னாலும் கவலைப்படாதீர்கள். தவறு இருந்தால் தௌபா செய்யுங்கள். நேர்மையாகவும் உண்மையாகவும் உள்ளம் தூய்மையாக இருந்தால் பொறுமையுடன் அனைத்து கஷ்டங்களையும் சகித்து கொண்டு இருங்கள். எவ்வளவு காலம் என்பது அல்ல, ஒரு நாள் வரும், அப்போது
நம் உண்மையாளர்கள் என்பதை அவதூறு சொன்னவர்கள் வாயிலேயே அல்லாஹ் சொல்ல வைப்பான். யூசுப் நபியின் அழகிய வரலாற்றிலிருந்து நாம் பெறும் செய்தி இதுவே.
யூசுஃபை நீங்கள் மயக்கம் மூற்ற பொழுது உங்களுக்கு நேர்ந்தது என்ன என்று அரச பெண்ணிடம் விசாரித்தார்கள். அதற்கு அவர்கள், அல்லாஹ் தூய்மையானவன், அவனிடம் எந்த ஒழுக்கக்கேடையும் நாங்கள் அறியவில்லை என்றனர். இப்போது உண்மையே வெளிப்பட்டு விட்டது. நான் தான் அவரை மயக்கம் ஊற்றினேன், அவர் உண்மையாளர்கள் என்று அரசனின் மனைவி கூறினார்.